அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்திய வரலாறுல 6ஆம் வகுப்புலேருந்து வரலாறு என்றால் என்ன அப்படிங்கிற லெசனை பார்க்க போகிறோம். நம்ம TNPSC group 2 group 4 exam 2026க்காக ஜிகேவில் தினமும் ஒரு லெசன் அப்படிங்கிற முறையில் வீடியோக்கள் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்மளோட இணைஞ்சிருங்க, ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் வினா, கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? கூற்று 1, வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு ஆகும். கூற்று 2, நாணயவியல் என்பது நாணயம் அதன் வரலாறு தொடர்பான அறிவியல் சார்ந்த துறையாகும். இதுல எந்த கூற்று சரியானது? ஆன்சர் கூற்று 1ம் சரி, கூற்று 2ம் சரியானது. அடுத்த வினா, வரலாறு என்பது எந்த மொழி சொல்? வரலாறு என்பது எந்த மொழி சொல்? ஆன்சர் பாருங்க, கிரேக்க மொழி சொல் தான் வரலாறு அப்படிங்கிறது. ஹிஸ்டோரியா அப்படிங்கிற சொல்லுல இருந்து தான் இந்த ஹிஸ்டரி அப்படிங்கிறது வந்துச்சு. மூன்றாவது வினா, கீழ்கண்டவற்றுள் எது தவறானது? கூற்று 1, கல்வெட்டுகளில் பதிவு செய்யப்பட்ட செய்திகளை ஆராய்வதற்கான துறை கல்வெட்டியல் எனப்படும். கூற்று 2, தம்மா என்பது பிராகிருத சொல், இது சமஸ்கிருதத்துல தர்மா எனப்படுகிறது, இதனுடைய பொருள் அறநெறி ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கூற்றுகள்ல எது சரியானது? ஸோ கூற்று 1 சரி, 2ம் சரிதான். அப்ப எதுவும் தவறு இல்லை, எல்லாம் சரியானது. நான்காவது வினா, அசோகரை பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் யாருன்னா அசோகர். William Jones, James Prinsep, Alexander Cunningham போன்ற வரலாற்று ஆய்வாளர்கள் மூலம் அசோகரின் சிறப்புகள் வெளியுலகுக்கு தெரிஞ்சுது. The search for the India last emperor என்ற புத்தகத்தின் ஆசிரியர் சார்லஸ் ஆலன் அவர்கள். இதுல எது தவறான கூற்று? தவறான கூற்று அப்படின்னு எதுவுமே இல்லை. ஸோ முதல் மூன்றுமே சரியானதுதான். ஐந்தாவது வினா பாருங்க, வரலாற்றுக்கு முந்தைய காலத்துக்கும் வரலாற்று காலத்துக்கும் இடைப்பட்ட வரலாறு டேஷ் வரலாறு எனப்படுகிறது. வரலாற்று முந்தைய காலத்துக்கும் வரலாற்று காலத்துக்கும் இடைப்பட்ட வரலாறு என்ன வரலாறு அப்படின்னு அழைக்கப்படுது? தொடக்க கால வரலாறு அப்படின்னு அழைக்கப்படுது. ஆறாவது வினா, ஹிஸ்டோரியா என்பதன் பொருள் என்ன? ஹிஸ்டோரியா என்பதன் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல். ஏழாவது வினா, பொறுத்துக. கற்கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள். ஆதிச்சநல்லூர்ல எந்த காலத்தை சேர்ந்த கற்கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு?
வெண்கல காலத்தை சேர்ந்தது. வெண்கல காலத்தை சேர்ந்தது. ஹல்லூர் அப்படிங்கிற இடத்துல இரும்பு காலத்தை சேர்ந்த கற்கருவிகள் கிடைஞ்சது. பிம்பேட்கா அப்படிங்கிற இடத்துல பழைய கற்காலத்தை சார்ந்த பொருள்கள் கண்டுபிடிச்சாங்க. மெகர்கர்ல புதிய கற்காலத்தை சார்ந்த பொருள்கள் கண்டுபிடிச்சாங்க. எட்டாவது வினா, கீழ்கண்டவற்றுள் கற்கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஹன்சாகி பள்ளத்தாக்கு அத்திரம்பாக்கம் எந்த காலத்தை சேர்ந்தது? ஆன்சர் பழைய கற்காலம். ஒன்பதாவது வினா, கீழ்கண்டவற்றுள் கற்கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்ட பிரம்மகிரி, பையம்பள்ளி எந்த காலத்தை சேர்ந்தவை? ஆன்சர் புதிய கற்காலத்தை சேர்ந்தவை. கீழ்கண்டவற்றுள் கற்கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்ட புர்ஜஹோம், கோல்டிவா, மாகரா, பிரண்டட் டவோஜலி ஹைடிங் அப்படிங்கிறவெல்லாம் எந்த காலத்தை சேர்ந்தது? புதிய கற்காலத்தை சேர்ந்தது. லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் எந்த காலத்தை சேர்ந்தது? லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் எந்த காலத்தை சேர்ந்தது? வெண்கல காலத்தை சார்ந்தது. உலகிலேயே விலங்குகளுக்கு தனியே மருத்துவமனை அமைத்து தந்தவர் யார்? உலகத்திலேயே விலங்குகளுக்கு தனியே மருத்துவமனை அமைத்து தந்தவர் அசோகர். அசோகரின் சாரநாத் தூண் எங்கு அமைந்துள்ளது? அசோகரின் சாரநாத் தூண் எங்கு அமைந்துள்ளது? உத்தரப்பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. அசோகரின் சாஞ்சி ஸ்தூபி எங்கு அமைந்துள்ளது? அசோகரின் சாஞ்சி ஸ்தூபி எங்கு அமைந்துள்ளது? மத்திய பிரதேசத்துல அமைஞ்சிருக்கு. 15. பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை என்ன? பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை என்ன? வேட்டையாடுதல். 16. கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? கூற்று 1, வரலாற்றின் காலம் ஆண்டுகள்ல கணக்கிடப்படுது. கூற்று 2, இது கிமு கிறிஸ்து பிறப்பிற்கு முன் மற்றும் கிபி கிறிஸ்து பிறப்பிற்கு பின் என வரையறுக்கப்படுறதா சொல்றாங்க. ஆன்சர் என்ன? ரெண்டுமே சரிதான். 17வது வினா, கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? பண்டைய இந்திய அரசர்களில் பேரும் புகழும் பெற்ற அரசர் அசோகர். இவரது ஆட்சியில்தான் புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கும் பரவியதுங்கிறாங்க. கலிங்க போருக்கு பின் புத்த மதத்தை அசோகர் தழுவுறார். அசோகரின் பொற்கால ஆட்சி குறித்த செய்தி சாஞ்சி ஸ்தூபியிலையும் சாரநாத் கற்றூணிலும் காணப்படுதுங்கிறாங்க. அப்ப அனைத்தும் சரியாதான் இருக்கு. அடுத்து புக் பேக் கொஸ்டின், பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை என்ன? வேட்டையாடுறது தான்.
19 கூற்று, பழைய கற்கால மனிதர்கள் வேட்டையாட செல்லும் போது நாய்களை உடன் அழைத்து சென்றனர். காரணம், குகைகளில் பழைய கற்கால மனிதன் தங்கியிருந்த போது விலங்குகள் வருவதை நாய்கள் தமது மோப்ப சக்தியினால் அறிந்து அவனுக்கு உணர்த்தும் அப்படிங்கிற காரணத்தால. அப்ப கூற்று சரி, கூற்றுக்கான காரணமும் சரியா இருக்கு. பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருள்கள் அகழ்வாய்வு மூலமாக தோண்டியெடுக்கப்பட்டுள்ளன. அப்பொருள்கள் அக்கால மக்களின் வாழ்க்கை முறை வச்சு அறிந்து கொள்ள பாதுகாக்கப்படுது. இந்த கூற்று தொடர்புடையது எது? அருங்காட்சியகங்கள். 21 தவறான வாக்கிய இணையை கண்டுபிடிங்கிறாங்க. பழைய கற்காலம்னா கற்கருவிகள், பாறை ஓவியங்கன்னா குகை சுவர்கள் இருக்கும், செப்பு தகடுகள் ஒரு வரலாற்று ஆதாரமாக பயன்படுத்துறாங்க, பூனைகள் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்குங்கிறாங்க, தப்பு, நாய். ஓகேங்களா? 22 மற்ற தொடர்களிலிருந்து வேறுபட்ட ஒன்றை கண்டுபிடி. பாறைகள் மற்றும் குகைகளில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. வேட்டையாடுதலை குறிப்பதாக ஓவியங்கள் இருந்தன. பழங்கால மனிதன் தனது குடும்ப உறுப்பினர்களுக்கு வேட்டையாடுதலை எடுத்துரைப்பதற்காக வரைந்திருக்கலாம். பல வண்ணங்களில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தது. இந்த தொடர்களில் வேறுபட்ட ஒன்றை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பல வண்ணங்கள்ல ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தது அப்படிங்கிறது வேறுபட்டு இருக்கு. இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நோக்கி போவோம். அதாவது பாறை மற்றும் குகைகள்ல ஓவியங்கள் வரையப்படுது. அது ஏன்னா வேட்டையாடுதலை சொல்றதுக்காக, யாருக்குன்னா குடும்ப உறுப்பினர்களுக்கு அப்படிங்கிறது ஒரு கோர்வையா வருதா? பல வண்ணங்கள் அப்படிங்கிறது சம்மந்தம் இல்லாம இருக்கு. பழைய கற்கால மனிதன் பெரும்பாலும் வாழ்ந்த இடங்கள் என்ன? குகைகள்ல வாழ்ந்தான். குகைகள்ல வாழ்ந்தான். வரலாற்றின் தந்தை யாரு? ஹெரோடோஸ் அப்படிங்கிறவர் தான். ஹெரோடோஸ் அப்படிங்கிறவர் தான் வாழ்ந்தார். பழைய கற்கால மனிதன் பழக்கிய முதல் விலங்கு என்ன? நாய். கல்வெட்டுகள் டேஷ் ஆதாரங்கள் ஆகும். கல்வெட்டுக்கள் தொல்பொருள் ஆதாரங்கள். தொல்பொருள், ஓகேங்களா, தொல்பொருள் ஆதாரங்கள் ஆகும். அசோக சக்கரத்துல 24 ஆரக்கால்கள் இருந்துச்சு. அடுத்து சரியா தவறா பார்க்க போறோம். 28 பழைய கற்காலத்தை சார்ந்த கற்கருவிகள் சென்னைக்கு அருகில் உள்ள அத்திரம்பாக்கத்துல கிடைச்சிருக்குங்கிறாங்க. ஸோ சரியானதுதான். பழங்கால மனிதர்கள் பயன்படுத்திய பொருள்கள் தொல்லியல் துறையினரால் அருங்காட்சியகத்துல பாதுகாக்கப்படுது. அப்ப இதுவும் சரிதான். அசோகரது காலத்துல புத்த சமயம் நாடு முழுவதும் பரவியது. இதுவும் சரிதான். பொறுத்துக. பாறை. ஸோ பாறை அப்படிங்கிறதுக்கு பொருத்தணும். ஓகேங்களா? பாறை அப்படிங்கிறதுக்கு பொருத்தணும். ஸோ பாருங்க, வாழ்க்கை முறையை புரிந்து கொள்வதற்கு உதவுது. ஏன்னா அதில் தானே வரைய முடியும். எழுதப்பட்ட பதிவுகள் அப்படின்னா செப்பு தகடு ஓவியங்களை சொல்லலாம். அசோகர் மிகவும் புகழ்பெற்ற அரசர். மதச்சார்புள்ள இலக்கியம் தேவாரம் அப்படின்னு சொல்லலாம். தேவாரத்தை மதச்சார்புள்ள இலக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? திருக்குறள் மதச்சார்பற்ற இலக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதோட இந்த ஃபர்ஸ்ட் லெசன் முடியுது. ஸோ நாளைக்கு செகண்ட் லெசன் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை ஊக்கப்படுத்துங்க. நாளைக்கு வேறொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.